Periyakulam silver jubilee sports club நடத்தும் 63வது அகில இந்திய கூடை பந்தாட்ட இறுதிப் போட்டியில் சென்னை இந்தியன் வங்கி அணி வெற்றி பெற்று முதல் பரிசான சுழல் கோப்பையை வென்றனர். தேனி மாவட்டம் Periyakulam silver jubilee sports club நடத்தும் அமரர் பி.டி. சிதம்பர சூரிய நாராயணன் நினைவு சுழற்கோப்பைக்கான 63வது அகில இந்திய கூடை பந்தாட்ட போட்டி கடந்த 15ஆம் தேதி துவங்கியது. இப்போட்டிகள் நாக் அவுட் முறையில் நடைபெற்று அதில் வெற்றி பெற்ற அணிகள் லீக் சுற்றுக்கு தகுதி பெற்று கடந்த 2 நாட்களாக லீக் சுற்று போட்டிகள் நடைபெற்றது. இந்நிலையில் லீக் போட்டிக்கு 4 அணிகள் தகுதி பெற்று லீக் போட்டிகள் நடைபெற்றது. இதில் இன்று நடைபெற்ற முதல் போட்டி 3 மற்றும் 4ஆம் இடத்திற்கான போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை விளையாட்டு விடுதி அணியும் திருவனந்தபுரம் கேரளா மின்வாரிய அணியும் மோதியதில் 78-56 என்ற புள்ளிகள் அடிப்படையில் சென்னை விளையாட்டு விடுதி அணி வெற்றி பெற்று 3வது இடத்தையும் திருவனந்தபுரம் கேரளா மின்வாரிய அணி 4ஆம் இடத்தையும் பெற்றது. இதனைத் தொடர்ந்து முதல் மற்றும் 2ஆம் இடத்திற்கான நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சென்னை இந்தியன் வங்கி அணியும் சென்னை வருமான வரித்துறை அணியும் மோதியதில் 72-68 என்ற புள்ளி அடிப்படையில் சென்னை இந்தியன் வங்கி அணி வெற்றி பெற்று முதலிடத்தை தட்டி சென்றது. இரண்டாம் இடத்தை சென்னை வருமான வரித்துறை அணி பெற்றது. கூடைப்பந்தாட்ட போட்டியில் வெற்றி பெற்ற சென்னை இந்தியன் வங்கி அணி முதல் பரிசாக 50,000 ரூபாய் மற்றும் அமரர் பி.டி. சிதம்பர சூரிய நாராயணன் நினைவு சுழல் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக திமுக அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு வழங்கினார். உடன் தேனி மாவட்ட செயலாளர் தங்கன் தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே.எஸ். சரவணகுமார், பெரியகுளம் நகரச் செயலாளர் முகமது இலியாஸ் செல்லப்பாண்டி, மாவட்ட பிரதிநிதி செந்தில்குமார், ஹனிஃபா பிரியாணி கடை உரிமையாளர் ப. சித்ரா குமார், மாவட்ட நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இரண்டாவது இடத்தை பிடித்த சென்னை வருமான வரித்துறை அணிக்கு பரிசாக 40,000 ரூபாய் மற்றும் சுழற்கோப்பையும், மூன்றாவது இடத்தை பிடித்த சென்னை விளையாட்டு விடுதி அணி பரிசாக 30,000 ரூபாயும் மற்றும் சுழற்கோப்பையும், நான்காவது இடத்தை பிடித்த திருவனந்தபுரம் கேரளா மின்வாரிய அணிக்கு பரிசாக 20,000 ரூபாய் மற்றும் சுழற்கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. இந்த கூடை பந்தாட்ட போட்டியில் தொடரின் சிறந்த விளையாட்டு வீரராக தேர்வு செய்யப்பட்ட வீரருக்கு ஹீரோ தேனி அருண் மோட்டார் சார்பாக இருசக்கர வாகனம் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் கடந்த 7 நாட்களாக நடைபெற்ற Periyakulam silver jubilee sports club நடத்தும் அமரர் பி.டி. சிதம்பரம் சூரியநாராயணன் நினைவு சுழற்கோப்பைக்கான 63வது அகில இந்திய கூடை பந்தாட்ட போட்டியினை காண தேனி மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் கூடைப்பந்தாட்ட ரசிகர்கள் விளையாட்டுப் போட்டிகளை கண்டு களித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரியகுளம் உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சூரகுமார் தலைமையில் தென்கரை காவல் ஆய்வாளர் வெள்ளையப்பன், காவல் ஆளுநர்கள் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
அமரர் எம்.வி. பொன்னையா நாயுடு, திருமதி சீத்தம்மாள் நினைவு பரிசு வழங்குபவர் திரு வி.பி. தனபால் அவர்கள், ரூபாய் 30,000 பெறுமதி.
கப்பு கொஞ்சம் இறக்கி வைங்க, அவர் முகம் தெரியல.
Right sir, right sir, ready. அப்படியே அப்படியே.
நீங்க உடனே எடுத்துட்டு வான்றாங்க. கையாட்டாதீங்க, உள்ள கையை விடாதீங்க.
தெரியல பிரதர்.